போச்சு, எல்லாமே போச்சு. போயிட்டாங்க. எனக்கு அடையாளமே தெரியாம பண்ணிட்டாங்கம்மா என் பொண்ணு. சும்மா விடக்கூடாது. புள்ளை சும்மாவே காலை உடைச்சாங்க. எங்க அண்ணன் காலைய உடைச்சு பாத்தீங்க. போலீஸ் தான் வச்சாங்க காலையை. நடவடிக்கை எடுக்கணும் சார். போய் கேட்டு போய் கேட்டு போட்டு கூட்டி போயிடுறாங்க சார்.
Cinema-will கூட பார்க்காத ஓர் REVENGE STORY. நண்பனாக நடித்து ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய 2 துரோகிகள்.
சொல்லிருப்பேனே.
என்னாச்சு? என்ன ஆச்சு?
யாரும் அடிக்க முடியாது. அவனை காலை வச்சவங்க அண்ணன் சாவுக்கு காரணம்.
பூட்டிய வீட்டில் ரவுடி உயிர் பறிக்கப்பட்ட சம்பவத்தில் துருவ துருவ ட்விஸ்ட். கண்ணீர் விட்டு அழுது போன உறவினர்கள். வடசென்னை திருவொற்றியூர் பழைய ரயில்வே ஸ்டேஷன் சாலையில் வசித்து வந்தவர்தான் ஆகாஷ். இவர் ஜெயிலில் இருந்து சமீபத்தில் வந்த பின் பூட்டிய வீட்டில் வாழ்ந்து வந்துள்ளார். இது ஒரு நிலையில் வீட்டை பூட்டிவிட்டு சென்ற தாய் மீண்டும் வந்து பார்த்தபோது கதவு திறந்து கிடந்துள்ளது. மேலும் உள்ளே பார்த்தபோது மகன் ஆகாஷ் உயிர் பறிக்கப்பட்டு கிடந்துள்ளார். இதனால் பதறிப்போன தாய் கண்ணீர் விட்டு துடித்து போனார். மேலும் திருவொற்றியூர் போலீசாரிடம் இது குறித்து தகவல் தெரிவிக்கவே அவர்கள் விசாரணையும் செய்து வந்துள்ளனர். அப்போது போலீசாருக்கே அடுத்தடுத்து அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், இந்த சம்பவத்தில் தண்டையார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சரத்குமார் மற்றும் அவரது நண்பரான பிரேம்குமார் ஆகிய 2 பேரும் உயிர் பறித்தது தெரிய வந்துள்ளது. இந்த ஒரு நிலையில் தனிப்படை போலீசார் பிரேம்குமார் மற்றும் சரத்குமார் ஆகியோரை கைதும் செய்தனர். பின்னர் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் அடுத்தடுத்து அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகாஷ் சரத்குமாரிடம் சண்டையிட்டு சரத்குமாரை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதை மறக்காமல் மனதிலேயே வைத்துள்ளார் சரத்குமார். எப்படியாவது ஆகாஷை பழித்தீர்த்து விட வேண்டும் என்று பகையை மனதில் வளர்த்து வந்துள்ளார். மேலும் ஆகாஷிடம் பகையை மறந்து நண்பனை போல் நடித்து வந்துள்ளார். இதையடுத்து 2 ஆண்டுகளுக்கு பின் சமயம் பார்த்து தனது நண்பரோடு சேர்ந்து ஆகாஷை சரமாரியாக தெரிய வந்துள்ளது. இந்த ஒரு சம்பவத்தால் போலீசாரை அதிர்ந்து போயுள்ளனர். இது தொடர்பாக தற்போது போலீசார் மேலும் தீவிரமாக விசாரணை செய்து வருகின்றனர்.